திறந்த வாசல் எனக்கு தந்தார், திறந்ததை பூட்ட முடியாதே. திறப்பவர் என்னோடு இருப்பதினால் திறவு கோலை என் கையில் தந்தார். திறப்பவர் என்னோடு இருப்பதினால் திறவு கோலை என் கையில் தந்தார்.
யோவான் பதினான்காவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஏழாவது வசனத்தினுடைய கடைசி பகுதி, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையிலே உங்கள் இருதயம் கலங்கி போய் பயந்து போய் இருக்கலாம். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களை பார்த்து சொல்லுகிறது, கலங்காதே, பயப்படாதே. ஏதோ ஒரு கலக்கம் உங்களுடைய இருதயத்திலே பயத்தை கொடுத்து கொண்டிருக்கலாம். ஏதோ ஒரு கலக்கம் உங்களுடைய வாழ்க்கையிலே கவலையையும் கண்ணீரையும் கொடுத்து கொண்டிருக்கலாம். ஏதோ ஒரு கலக்கம் உங்க இருதயத்தின் ஆழத்துக்குள் உங்களை அழுத்தி கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுடைய கலக்கங்களையும் உங்களுடைய பயங்களையும் மாற்றுகிற தெய்வம். நீ ஏன் கலங்குகிறாய்? நீ ஏன் பயப்படுகிறாய்? நான் உன்னோடு கூட இருக்கும் பொழுது நீ ஏன் பயப்பட்டு கொண்டிருக்கிறாய்? நீ ஏன் கலங்கி கொண்டிருக்கிறாய்? உன் கலக்கத்தையும் உன் பயத்தையும் மாற்றுகிற இயேசு நான் இருக்கும் பொழுது என்மேல் நீ நம்பிக்கை வைத்து என்னை சார்ந்து கொள்ளும் பொழுது, வசனத்தை பிடித்து கொள்ளும் பொழுது, என்னுடைய பாதத்திலே அமர்ந்திருக்கும் பொழுது உன் கலக்கங்களையும் உன் பயத்தையும் மாற்றுவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, ஏதோ ஒரு குழப்பம் உங்க வாழ்க்கையை கலக்கி கொண்டிருக்கிறதா? அல்லது ஏதோ ஒரு சொப்பனம் உங்களுடைய இருதயத்தை கலக்கி கொண்டிருக்கிறதா? அல்லது மனுஷனுடைய வார்த்தைகள் உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறதா? கடன் பிரச்சனையை நினைத்து நீ கலங்கி போயிருக்கிறாயா? பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நினைத்து, உன்னுடைய குடும்ப வாழ்க்கையை நினைத்து நீ கலங்கி போயிருக்கிறாயா? அல்லது ஏதோ ஒரு சம்பவம் உன் இருதயத்தை உடைத்து உன்னை கலக்கி கொண்டிருக்கிறதா? பயப்படாதே, கலங்காதே. கர்த்தர் உன் கலக்கங்களையும் பயங்களையும் ஆண்டவர் மாற்றப் போகிறார். இயேசு கிறிஸ்துனுடைய வல்லமை உங்களை தொடப்போகிறது. இயேசு கிறிஸ்துனுடைய வார்த்தை உங்க இருதயத்தில் இருக்கிற கலக்கங்களை மாற்றப் போகிறது. ஆண்டவர் இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் பயப்பட வேண்டும்? ஆண்டவர் கூட இருக்கும் பொழுது நீ ஏன் கலங்க வேண்டும்? இருதய கலக்கத்தின் நிமித்தம் அனுதினமும் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறீங்களா? இருதய கலக்கத்தின் நிமித்தம் அனுதினமும் கவலைப்பட்டு ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் இருதயத்தை கர்த்தர் பார்க்கிறார். கலக்கங்களை மாற்றுவார். சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் கொடுத்து உங்களை நன்மையினால் நிரப்புவார். உங்களுடைய இருதயத்திலே பூரண சமாதானம் இறங்கி வரப்போகிறது. பயத்தை மாற்றி, கலக்கத்தை மாற்றி சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் தருவார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் உங்கள் இருதயம் பயப்படாமலும் கலங்காமலும் இருப்பதாக என்று வேதம் சொல்லப்பட்டது போல இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் கலங்கி போயிருக்கலாம், பயந்து போயிருக்கலாம். இன்றைக்கு அப்படிப்பட்ட பிள்ளைகளோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிற தகப்பன் பயத்தையும் கலக்கத்தையும் மாற்றி சமாதானத்தை சந்தோஷத்தை கொடுத்து ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.